Welcome to RGS Thirumagal channel. TNPSC சம்மந்தமான தமிழ் தகவலை தெரிந்து கொள்ள RGS Thirumagal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தொகை சொற்களை விரித்து எழுதுதல். இருமை இம்மை மறுமை. இருதிணை உயர்திணை அஃறிணை. இரு சுடர் ஞாயிறு திங்கள். ஈரெச்சம் பெயரெச்சம் வினையெச்சம். மூவிடம் தன்மை முன்னிலை படர்க்கை. முக்காலம் இறந்த காலம் நிகழ்காலம் எதிர்காலம். முந்நீர் ஆற்று நீர் ஊற்று நீர் மழைநீர். முப்பால் அறத்துப்பால் பொருட்பால் காமத்துப்பால். முத்தமிழ் இயற்றமிழ் இசைத்தமிழ் நாடகத்தமிழ். மூவேந்தர் சேரன் சோழன் பாண்டியன். முக்கனி மா பலா வாழை. நான்மறை ரிக் யசுர் சாமம் அதர்வணம். நாற்குணம் அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு. நாற்படை தேர் யானை குதிரை காலாள். நாற்றிசை கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு. நாற்பால் அரசர் அந்தணர் வணிகர் வேளாளர். ஐம்புலன் மெய் வாய் கண் மூக்கு செவி. ஐம்பொறி ஊனு சுவை ஒளி நாற்றம் ஓசை. ஐந்தொகை முதல் வரவு செலவு இருப்பு ஆதாயம். ஐந்து இலக்கணம் எழுத்திலக்கணம் சொல்லிலக்கணம் பொருளிலக்கணம் யாப்பிலக்கணம் அணி இலக்கணம். ஐம்பெருங்காப்பியம் சிலப்பதிகாரம் மணிமேகலை சீவக சிந்தாமணி வளையாபதி குண்டலகேசி. அறுசுவை இனிப்பு கசப்பு புளிப்பு உவர்ப்பு கார்ப்பு துவர்ப்பு. இது போன்ற TNPSC Tamil சம்பந்தமான தகவல்களை தெரிந்து கொள்ள RGS Thirumagal channel subscribe பண்ணுங்கள். TNPSC சம்மந்தமான முக்கியமான தலைப்பை எடுத்து தான் ஷார்ட்ஸும் வீடியோவும் போட்டுட்ருக்கேன். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். Thank you. Subscribe பண்ணுங்கள், லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.